விவிலியம் அறிவோம். வணக்கம் அன்பர்களே, இன்று நாம் அறியப்போகும் பகுதி இரண்டு மக்கபேயர் முன்னுரை. இந்நூல் மக்கபேயர் முதல் நூலின் தொடர்ச்சி அன்று, ஒரு வகையில் அதற்கு இணையானது. அந்தியோக்கு எப்பிப்பானின் தந்தை நான்காம் செலுக்குவின் ஆட்சி தொடங்கி நிக்கானோரை யூதா மக்கபே வெற்றி பெற்றது வரையிலான காலகட்டத்தில் ஏறத்தாழ கிமு நூற்றி எண்பது முதல் நூற்றி அறுபத்தி ஒன்று வரை நடந்த நிகழ்ச்சிகள் இங்கு இடம்பெறுகின்றன. இவை ஏற்கனவே மக்கபேயர் முதல் நூலின் முதல் ஏழு அதிகாரங்களில் காணப்படுகின்றன. சீரேனைச் சேர்ந்த யாசோன் கிரேக்க மொழியில் ஐந்து தொகுதிகளில் விரிவாக எழுதிய வரலாற்றின் இரத்தின சுருக்கம் இந்நூல். எருசலேம் யூதர்கள் எகிப்து வாழ் யூதர்களுக்கு விடுத்த இரண்டு மடல்கள் இதற்கு முன்னுரையாக அமைகின்றன. படிக்க விரும்புவோருக்கு மகிழ்ச்சி அளிக்கவும், மனப்பாடம் செய்ய விரும்புவோருக்கு எளிதாக அமையவும், அனைவருக்கும் பயன் தரவும் ஏறத்தாழ கிமு நூற்றி இருபத்தி நான்கில் இது எழுதப்பெற்றதால் வரலாற்று கண்ணோட்டத்தை விட திருவுரை பாணியில் அமைந்த இறையியல் கண்ணோட்டமே இதில் முன்னிடம் பெறுகிறது. இறை தலையீட்டை விளக்கும் பொருட்டு வெளிப்பாட்டு இலக்கிய நடைக்குரிய காட்சிகள் ஆங்காங்கே புகுத்தப்பட்டுள்ளன. திருச்சட்டத்திற்கு கீழ்ப்படிந்து நடப்போருக்கு கடவுள் கைமாறு அளிப்பார் என்னும் மைய கருத்தை இந்நூல் விளக்குகிறது. நீதிமான்களின் உயிர்ப்பு, இறந்தோருக்காக வேண்டுதல், மறைசாட்சி இறப்பின் சிறப்பு, மண்ணக மனிதருக்காக விண்ணக புனிதர்களின் மன்றாட்டு போன்ற பழைய ஏற்பாட்டின் பிற நூல்களில் இடம் பெற்றிராத புதிய கருத்துக்கள் இதில் காண கிடக்கின்றன. நூலின் பிரிவுகள் ஏழு. ஒன்று, எகிப்திய யூதர்களுக்கு விடுத்த மடல்கள். இரண்டு, நூலாசிரியரின் முன்னுரை. மூன்று, கோவிலை தீட்டுப்படுத்த எலியதோரின் முயற்சி. நான்கு, அந்தியோக்கு எப்பிபானும் யூதர்களின் துன்பமும். ஐந்து, யூதாவின் வெற்றிகள். ஆறு, மீண்டும் யூதர்களின் துன்பம். ஏழு, முடிவுரை.